Post office deposit. உங்கள் மனைவியின் பெயரில் ரூ. 2 லட்சம் டெபாசிட் செய்தால் எவ்வளவு கிடைக்கும்? விபரம் இதோ. தபால் அலுவலகம் மத்திய அரசின் கீழ் செயல்படுகிறது. மேலும் அதன் செயல்பாட்டில் அரசாங்கத்திற்கு நேரடி கட்டுப்பாடு உள்ளது. அதனால்தான் தபால் அலுவலகத்தில் டெபாசிட் செய்யப்படும் ஒவ்வொரு பைசாவும் முற்றிலும் பாதுகாப்பானது. உங்கள் மனைவியுடன் சேர்ந்து உங்கள் பெயரிலும் தபால் அலுவலக பொது வருங்கால வைப்பு நிதியில் ஒரு கணக்கை திறக்கலாம். இது உங்களுக்கு இரட்டை வட்டி சலுகைகளை வழங்குகிறது. ஒரு ஆண் தனது கணக்கில் 1.5 லட்சம் ரூபாய் வரை டெபாசிட் செய்யலாம். அதே நேரத்தில் ஒரு நிதியாண்டில் தனது மனைவியின் பெயரில் 1.5 லட்சம் ரூபாயையும் டெபாசிட் செய்யலாம். இந்த இரண்டு கணக்குகளுக்கும் வட்டி செலுத்தப்படும். ஆனால் தபால் அலுவலக நேர வைப்புத்தொகையிலும் நீங்கள் இதைச் செய்தால் என்னென்ன லாபம் பெறலாம் என்பதை பார்ப்போம். இந்த ஆண்டு இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை மொத்தம் 0.50% குறைத்துள்ளது. இது இரண்டு முறை குறைக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி முதலில் பிப்ரவரியில் ரெப்போ விகிதத்தை 0.25 சதவீதமும். பின்னர் ஏப்ரல் மாதத்தில் 0.25 சதவீதமும் குறைத்தது. அதன் பிறகு ரெப்போ விகிதம் இப்போது 6.50 சதவீதத்திலிருந்து 6.00 சதவீதமாக குறைந்துள்ளது. ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை குறைத்த பிறகு. அனைத்து வங்கிகளும் நிலையான வைப்புத்தொகைக்கான வட்டி விகிதங்களை குறைத்துள்ளன. இருப்பினும் தபால் அலுவலகம் இன்னும் அதன் வாடிக்கையாளர்களுக்கு முன்பு போலவே வட்டியை வழங்கி வருகிறது. வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்களில் நடைமுறையில் உள்ள சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதத்தை 3 மாதங்களுக்கு ஒரு முறை மத்திய அரசு மாற்றி அமைத்து வருகிறது. எனவே ஒருவர் தனது மனைவியின் பெயரில் இரண்டு வருட நிலையான வைப்புத்தொகையில் 20 பைசா லட்சத்தை தபால் அலுவலகத்தில் டெபாசிட் செய்தால். முதிர்வு நேரத்தில் எவ்வளவு பணம் பெற முடியும் என்பதை பார்ப்போம். தபால் அலுவலக FD உண்மையில் TD time deposit அதாவது நேர வைப்பு என்று அழைக்கப்படுகிறது. தபால் அலுவலக TD என்பது FD போன்றது. அங்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு நிலையான வருமானத்தைப் பெறலாம். தபால் அலுவலகம் அதன் வாடிக்கையாளர்களுக்கு TD நேர வைப்பு கணக்குகளில் 6.9% முதல் 7.5% வரை வட்டி வழங்குகிறது. தபால் அலுவலகம் 1 வருட TDக்கு 6.9%, 2 வருட TDக்கு 7.0%, 3 வருட TDக்கு 7.1% மற்றும் 5 வருட TDக்கு 7.5% வட்டி வழங்குகிறது.
தபால் அலுவலகம் அதன் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சமமான வட்டியை வழங்குகிறது என்பதை அறிந்து கொள்வது அவசியம். உங்கள் மனைவியின் பெயரில் 2 வருட டிடி திட்டத்தில் நீங்கள் 2 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால். முதிர்ச்சியின் போது மொத்தம் 20 பைசா 29,776 உத்தரவாதமான நிலையான வட்டியும் அடங்கும். தபால் அலுவலகம் மத்திய அரசின் கீழ் செயல்படுகிறது. மேலும் அதன் செயல்பாட்டில் அரசாங்கத்திற்கு நேரடி கட்டுப்பாடு உள்ளது. அதனால்தான் தபால் அலுவலகத்தில் டெபாசிட் செய்யப்படும் ஒவ்வொரு பைசாவும் முற்றிலும் பாதுகாப்பானது.